அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்று தீபாவளி, கண்ணாடி முன்பு இந்த ஒரு பொருளை வையுங்கள், கோடி செல்வம் தேடி வரும்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அப்படி என்ன ஒரு பொருளை நம்ம கண்ணாடி முன்பு வைக்க வேண்டும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நாம் தெளிவாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைய தினம் தீபாவளி. நம்மளுக்கு எல்லாருக்குமே தீபாவளி அப்படின்னு சொன்ன உடனே ஞாபகத்துக்கு வர்றது பட்டாசு, பலகாரங்கள், ட்ரெஸ்ஸஸ், இது எல்லாமே நம்மளுக்கு ஞாபகம் வரும். இந்த தீபாவளி நாளில் லட்சுமி குபேர பூஜை அனைவரும் செய்வாங்க. மாலை நேரத்தில் ஐந்து முப்பது மணியிலிருந்து எட்டு மணிக்குள்ளாக நாம் லட்சுமி குபேர பூஜை வீடுகளில் செய்யலாம். பொதுவாக தீபாவளி அன்று மாலை நேரத்தில் லட்சுமி குபேர பூஜை செய்வது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பான பலன்களை கொடுக்கும். இதில் அம்மா நாங்கள் தீபாவளி வெளியில் போயிட்டோம், இல்லை மாதவிடாய் காலத்தில் இருக்கிறோம் அப்படிங்கிறவங்க வரக்கூடிய வியாழக்கிழமை நாட்களில் இந்த லட்சுமி குபேரர் வழிபாடை வந்து தாராளமாக செய்யலாம். இன்னைக்கு செய்ய முடியலையே அப்படின்னு ரொம்பவே வருத்தப்பட வேண்டாம். வரக்கூடிய நாட்களில் நாம் அதை செய்து கொள்ளலாம். அதே மாதிரி மாலை நேரம் அப்படிங்கிறது நம்மளுக்கு அமாவாசையும் வந்து விடுகிறது. அப்போ மாலை நேரத்தில் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு பொருளை நீங்கள் உங்கள் பூஜை அறையில் கண்ணாடி, ஒரு சின்ன கண்ணாடி வச்சுருப்பீங்க இல்லைங்களா, அந்த கண்ணாடி முன்பாக வையுங்கள். நிச்சயம் உங்களுக்கு செல்வ செழிப்பு ஏற்படும். ஒரு சிலர் வீடுகளில் பார்த்தீங்க அப்படின்னா ஓடி ஓடி சம்பாரித்தாலும் ஒரு ரூபா காசு அவங்களுக்கு மீதமாகாது. இந்த மாதிரி நிலைமையில் இருக்கக்கூடியவங்களும் சரி, காசு பணம்லாம் சேரவே மாட்டேன்டுதுமா, அதெல்லாம் சேர்றவங்ககிட்ட தான் சேருது, எங்ககிட்ட எல்லாம் நாங்கள் அன்னாடம் வேலை செஞ்சாதான் சாப்பாடு அப்படின்னு வறுமையில் இருக்கக்கூடியவங்களும் சரி, இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த எளிய ஒரு பரிகாரத்தை மட்டும் செய்யுங்கள். நிச்சயம் உங்கள் வாழ்க்கையில் செல்வ செழிப்பு அப்படிங்கிறது ஏற்படுத்தும். அப்படி என்ன செய்ய வேண்டும் அப்படின்னா, நம்முடைய பூஜை அறையில் ரொம்ப ரொம்ப எளிமையாக செய்யக்கூடியது தாங்க. இந்த வழிபாட்டை வந்து நாம் பத்து ரூபாய் செலவு இல்லாமல் செய்யலாம். உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய சில்லறை நாணயங்கள் இருக்கும் பார்த்தீங்களா, அதை நீங்கள் கலெக்ட் பண்ணிக்கோங்க. அதுலேயும் ஐந்து ரூபாய் நாணயங்கள் இருந்தால் ரொம்ப விசேஷம். ஏன்னா இன்னைக்கு நம்ம மாலை நேரத்தில் லட்சுமி குபேர பூஜை செய்ய போகிறோம். அந்த லட்சுமி குபேரருக்கு ஐந்து ரூபாய் நாணயத்தால் அர்ச்சனை செய்தால் ரொம்ப பிடிக்கும். அதனால் ஐந்து ரூபாய் நாணயங்கள் நூற்றி எட்டு நிறைய பேர் வந்து வச்சுருப்பாங்க. இல்லைம்மா எங்ககிட்ட நாங்கள் இப்போ தான் அந்த பதிவை பார்க்குறோம், அஞ்சு ரூபாய் நாணயமெல்லாம் இல்லை அப்படிங்கிறவங்க அருகில் இருக்கக்கூடிய கடைகளில் கேட்டீங்க, இல்லை பேங்க்கில் கேட்டால் கூட உங்களுக்கு தருவாங்க. அப்படி இல்லைன்னா ரெண்டு ரூபாய் நாணயம், ஒரு ரூபாய் நாணயம், உங்களுக்கு என்ன நாணயங்கள் கிடைக்கிறதோ அதை வந்து ஒரு கண்ணாடி பவுலில் போட்டு வச்சுக்கோங்க. அதற்கு மேலே வந்து ஒரே ஒரு பச்சை கற்பூரம் வச்சுக்கோங்க, மூன்று ஏலக்காய் வச்சுக்கோங்க. வச்சுட்டு அதை அப்படியே முகம் பார்க்கக்கூடிய ஒரு சின்ன கண்ணாடி பூஜை அறையில் வைப்பது அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பு வாய்ந்ததுன்னு நான் சொல்லியிருக்கிறேன். அப்படி நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா அந்த கண்ணாடியில் நீங்கள் வச்சுருக்கக்கூடிய நாணயங்கள் ரிஃப்ளெக்ட் ஆகிற மாதிரி நீங்கள் வைக்கணும்.
அந்த கண்ணாடியில் நல்லா நீங்கள் வச்சிருக்கிற நாணயம் வந்து தெரியணுங்க. அந்த மாதிரி நீங்கள் வச்சுக்கணும். நீங்கள் கண்ணாடியெல்லாம் இல்லை அப்படிங்கிறவங்க புதுசாக கூட நீங்கள் ஒரு கண்ணாடி வாங்கிட்டு வந்து பூஜை அறையில் வச்சு அந்த கண்ணாடியில் இந்த நாணயங்கள் தெரிகிற மாதிரி நீங்கள் வச்சுக்கோங்க. அப்படி வச்சுட்டு நீங்கள் லட்சுமி குபேர பூஜை செய்தாலும் சரி, இல்லைங்கம்மா நாங்கள் வெறும் தீபம் ஏற்றி வச்சு வழிபாடு மட்டும்தான் செய்கிறோம் அப்படின்னாலும் சரி, இந்த நாணயங்களை உங்கள் அந்த கண்ணாடி முன்னாடி, ஏன் நம்ம கண்ணாடி முன்னாடி வைக்க சொல்கிறோம் அப்படின்னா, இந்த கண்ணாடி முன்னாடி என்ன பொருட்களை வைக்கிறோமோ அது பன்மடங்கு பெருகும் அப்படிங்கிறது ஐதீகம். அதனால தான் அந்த கண்ணாடி வந்து நம்ம என்ன காட்டுறோமோ அதை தான் பிரதிபலிக்கும் இல்லையா? அப்போது நாம் நாணயங்களை காட்டும் பொழுது கண்டிப்பாக நம்ம வீடுகளில் பணப்புழக்கங்கள் அதிகரிக்கும், செல்வச் செழிப்பு ஏற்படுத்தும். அந்த பச்சை கற்பூரம் பண வசியத்தை ஏற்படுத்தக்கூடியது. இந்த பச்சை கற்பூரம் எந்த இடத்தில் இருக்கிறதோ அந்த இடத்துல பண பற்றாக்குறை அப்படிங்கிறது வரவே வராது. மூன்று ஏலக்காய் மகாலட்சுமிக்கு உகந்த ஒரு பொருள். இந்த அஞ்சு ரூபாய் நாணயம் உங்களுக்கு நூற்றி எட்டு கிடைக்கல அப்படின்னாலும் பரவாயில்ல, உங்களுக்கு எவ்வளவு கிடைக்குதோ அந்த நாணயங்களை கலெக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. லட்சுமி குபேர பூஜை மாலை நேரத்தில் செய்யக்கூடியவங்க ஒரு ஐந்து நாணயம் இல்லைன்னா ஒன்பது நாணயங்களாவது ஐந்து ரூபாய் நாணயத்தை வைத்து அர்ச்சனை செய்வது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பான பலனை கொடுக்கும். அதே மாதிரி இன்று நீங்கள் லட்சுமி குபேர பூஜை வழிபாடு செய்யாவிட்டாலும் இந்த குபேர தீபத்தை ஏற்றுவது செல்வ செழிப்பை ஏற்படுத்தும். அம்மா நாங்கள் லட்சுமி குபேர பூஜையெல்லாம் செய்யலை, ஜஸ்ட் வழிபாடு மட்டும்தான் நாங்கள் செய்கிறோம் அப்படின்னா கூட அந்த லட்சுமி குபேர விளக்கு இருக்குது இல்லைங்களா, அந்த குபேர விளக்கில் நெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏற்றிக்கோங்க. இதில் பச்சை நிற திரி போட்டு தீபம் ஏற்றுவது அப்படிங்கிறது குபேரருக்கு மிக பிடித்த நிறம் அப்படிங்கிறது அந்த பச்சை நிறம். மிக பிடித்த பொருட்கள்னா நாணயங்கள். அந்த நாணயத்தின் சத்தங்கள் குபேரருக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் நீங்கள் நாணயத்தால் அர்ச்சனை செய்கிறீங்க அப்படின்னா சத்தம் வர்ற மாதிரி அந்த தட்டில் போடுங்க. வெறும் வழிபாடு மட்டும்தான் செய்கிறோம் அப்படின்னாலும் பரவாயில்லைங்க, அந்த நாணயங்கள் சவுண்டு கேட்குற மாதிரி ஒரு மூணு முறை அப்படியே தூக்கி மேலே கொஞ்சம் உயரமாக தூக்கி போட்டிங்கன்னா அந்த நாணய சத்தம் கேட்கும். அந்த மாதிரி ஒரு மூன்று முறை நீங்கள் பண்ணுவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். இன்று மாலை நேரத்தில் இந்த எளிய பரிகாரத்தை செஞ்சு பாருங்கள். உங்கள் வீட்டில் எவ்வளவு வறுமைகள் இருந்தாலும் தரித்திர நிலைகள் இருந்தாலும் அது நீங்கி வாழ்க்கையில் முன்னேற்றம் அப்படிங்கிறது ஏற்படுத்துங்க. நம்பிக்கை இருக்கக்கூடியவர்கள் கட்டாயம் செய்து பாருங்கள். நிச்சயம் உங்களுக்கு கை மேலே அது பலன் கொடுக்கக்கூடியது. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தீபாவளி நாளன்று வெளியில் போயிட்டோம், மாலை நேரத்தில் நாங்கள் இல்லை, நாங்கள் கொஞ்சம் லேட்டாக தான் வர்றோம் அப்படின்னா இரவு பதினோரு மணி வரைக்கும் கூட இந்த ஒரு வழிபாட்டை நீங்கள் செய்யலாங்க. இன்றைய நாள் புதன்கிழமையை செய்யும் பொழுது பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது அப்படின்னு சொல்லுவாங்க.
அப்படிப்பட்ட புதன்கிழமையோடு நம்மளுக்கு வரக்கூடியது மிக மிக சக்தி வாய்ந்தது. இந்த நாளில் மாலை நேரத்தில் நம்மளுக்கு அமாவாசையும் வரக்கூடிய காரணத்தினால சிலமன் பவுட்ரு, பட்டை பொடி இருக்கும் பார்த்தீங்களா, அதை வந்து உங்கள் வலது உள்ளங்கையில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு உங்கள் வீட்டுக்கு வெளியில், நிலைவாசலுக்கு வெளியில் நீங்கள் உங்கள் வீட்டை பார்த்தவாறு நின்று கொண்டு இந்த சிலமன் பவுட்ரு இருக்குது பார்த்தீங்களா, அதை அப்படியே உங்கள் வீட்டு நிலைவாசலுக்குள்ளே படுற மாதிரி ஊதி விட்டுடுங்க. இது என்ன பண்ணும் இந்த சிலமன் பவுட்ரு அப்படின்னா, இது பண வசியத்தை ஏற்படுத்தக்கூடியது. அதனால் கட்டாயம் இதை நீங்கள் இரவு தூங்க போகிறதற்கு முன்பாக செய்தாலே போதுமானது. கட்டாயம் இந்த இந்த பரிகாரத்தையும் செய்து பாருங்கள். நான் வந்து பண வசியத்திற்கு இரண்டு மூன்று பரிகாரங்கள் வந்து உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். கட்டாயம் நீங்கள் இது அனைத்தையும் செய்து பாருங்கள். பண வரவில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். இதற்கு முன்பாக பணத்திற்கு பற்றாக்குறை இருந்தாலும் இந்த பரிகாரத்திற்கு பின்பு பணப்புழக்கங்கள் அதிகரிப்பதை நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். சிலமன் பவுட்ரு நாம் இது மாதிரி பரிகாரத்திற்குன்னே வச்சுருக்காங்க. நீங்கள் இந்த பூஜை சாமான்கள் வாங்கக்கூடிய இடத்துல கேட்டிங்க அப்படின்னாலே அது கிடைக்கும். கட்டாயம் வாங்கி வச்சு பயன்பெறுங்கள். இந்த பட்டையை வச்சு நம்ம பல பரிகாரங்கள் செஞ்சுருக்கோம். அனைத்துக்குமே கை மேலே நம்மளுக்கு பலன் கிடச்சிருக்குது. கட்டாயம் செய்து பாருங்கள், பலன் அனைத்தையும் பெறுவீங்க. இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.